மற்றும் துலாம் ராசி அன்பர்களை உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 23ஆம் தேதி துலாம் ராசிக்கான தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி வளர்பிறை திரிதியை திதியானது மாலை 7:25 வரை நீடிக்கும். அதன் பிறகு சதுர்த்தி திதி தொடங்கி அடுத்த நாள் இரவு வரை இருக்கும். மூலம் நட்சத்திரம் இன்று மாலை 7:27 வரை பலனுடன் இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி நாளை இரவு 9:53 வரை நீடிக்கும். திருதி யோகம் நண்பகல் 12:08 வரை நீடிக்கும். அதன் பிறகு சூலம் யோகம் தொடங்கி அடுத்த நாள் நண்பகல் வரை பலனுடன் இருக்கும். கரணம் பற்றி பேசினால் கரணம் எனக்கு மாலை 7:25 வரை இருக்கும். அதன் பிறகு வணிசை கரணம் தொடங்கி அடுத்த நாள் காலை வரை நீடிக்கும். ராகு காலம் இன்று மாலை 4:15 முதல் 5:36 வரை இருக்கும். யமகண்டம் நண்பகல் 12:13 முதல் 1:34 வரை உள்ளது. குளிக காலம் நண்பகல் 2:54 முதல் 4:15 வரை நீடிக்கும். துர்முகூர்த்தம் மாலை 4:10 முதல் 4:53 வரை இருக்கும். வர்ஜியம் மாலை 5:39 முதல் 7:26 வரை மற்றும் காலை 6:01 முதல் 7:47 வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 5:14 முதல் 6:02 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் 11:51 முதல் 12:34 வரை உள்ளது. அமிர்த காலம் நண்பகல் 12:24 முதல் 2:11 வரை நீடிக்கும். ஆனந்தாதி யோகத்தில் சித்தி யோகம் இன்று மாலை 7:27 வரை பலனுடன் இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் நிலை பெற்றுள்ளாரு. சந்திரன் நாள் முழுவதும் மற்றும் இரவு தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 7. இப்பொழுது இன்றைய துலாம் ராசிக்கான தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இன்றைய நாள் படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். உங்கள் திறமைகள் மற்றும் கடின உழைப்பு இரண்டும் பாராட்டப்படும். மேலும் இதன் மூலம் நீங்கள் நிதி லாபத்தையும் அடைய வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் இந்த நேரம் உங்கள் தயாரிப்புக்கும் தேர்வுக்கும் சுபமானது. பயப்படுவதை விட சவாலை எதிர்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் முயற்சிகள் கவனிக்கப்படுகின்றன. மேலும் இதன் தாக்கம் உங்கள் பதவி அல்லது சம்பள மாற்றத்திலும் தெரியலாம். உங்கள் தலைமை பண்புகள் உங்கள் சகாக்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் இருவரையும் கவர்ந்திழுக்கும். வெற்றியை கொண்டாடுங்கள், ஏனெனில் இது முழுமையான உழைப்பின் விளைவாகும். இன்றைய நேரம் உங்களுக்கு வேலை, குடும்பம் மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றில் சமநிலையை பேணுவதற்கான பாடத்தையும் கற்றுக் கொடுக்கும். குடும்ப விஷயங்கள் மற்றும் வணிக முடிவுகள் குறித்து சிந்திக்கப்படும். எனவே பொறுமையாக இருங்கள் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். உயர்ந்த கனவுகளை கொண்டவர்கள் கடினமான பாதைகளிலும் வெற்றியின் பாலங்களை கட்ட முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்புள்ளது. இதில் உங்கள் நிதி பங்களிப்பும் இருக்கலாம். அத்துடன் நிலுவையில் உள்ள எந்த ஒரு வணிகத் திட்டமும் இன்னும் புதிய உற்சாகத்தையும் திசையையும் பெறலாம். இன்றைய நாள் உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் சிறப்பாக இருக்கும். மாமனார் வீட்டிலிருந்து உங்களுக்கு மரியாதையும் பாராட்டும் கிடைக்கும். இதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வியாபாரம் முதலீட்டுடன் தொடர்புடையதாக இருந்தால் இன்று சில தேவையற்ற அலைச்சல் மற்றும் தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் பொறுமையை கடைபிடிக்கவும். குழந்தையின் திருமணம் தொடர்பான எந்த முடிவையும் எடுப்பதில் அவசரப்பட வேண்டாம். சிந்தித்து செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். நிதி விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக அதிகரித்து வரும் செலவுகள் குறித்து. பொழுதுபோக்கு அல்லது வீட்டை புதுப்பித்தல் தொடர்பான செலவுகளை சமச்சீரான திட்டத்துடன் மட்டுமே செய்யுங்கள். தாயின் உடல் நலம் சற்று கவலைக்கு காரணமாக இருக்கலாம். பழைய நோய்கள் மீண்டும் வரலாம். எனவே சரியான நேரத்தில் கவனிப்பு அவசியம். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். மேலும் பதவி உயர்வு போன்ற நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பரபரப்பான வழக்கத்திலிருந்து சில நிவாரணம் பெற நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படும். இது உங்களை உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றும். இளைஞர்கள் தங்கள் தொழில் மற்றும் எதிர்காலம் குறித்து தீவிரமாகவும் கவனம் செலுத்துபவர்களாகவும் இருப்பார்கள். இது அவர்களுக்கு வெற்றிக்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகத்தையும் நேர்மறையான மாற்றத்தையும் கொண்டு வரும். உங்கள் கடின உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் சமூக வட்டமும் விரிவடையும். நாள் முழுவதும் புதிய அனுபவங்கள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளால் நிறைந்திருக்கும். குடும்பத்தில் சிறிய பயணங்கள் அல்லது திடீரென வரும் விருந்தினர்கள் சூழலில் பரபரப்பை கொண்டு வரும். உங்கள் முடிவுகள் குறித்து முதியவர்கள் சற்று கவலைப்படலாம். ஆனால் முடிவுகள் எல்லையற்ற சுபமாக இருக்கும். கணக்காளர்கள் மற்றும் திட்டமிடுபவர்களுக்கு அன்றாட வாழ்வில் மாற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கலாம். குழந்தைகளுடன் செலவழிக்கும் நேரம் மனதுக்கு புத்துணர்ச்சி அளிக்கும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். ஆனால் ஆக்கப்பூர்வமான சிந்தனை உங்களுக்கு லாபம் தரலாம். வீட்டில் சிரிப்பு, லேசான தருணங்கள் மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பழைய எண்ணங்களை விட்டுவிட்டு புதிய அனுபவங்களை தழுவும் நேரம் இது.
தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்புகளுடன் தொடர்புடையவர்கள் எதிர்பாராத வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயம் புதிய திட்டங்கள் அல்லது இடமாற்றத்தால் திசையில் மாற்றம் சாத்தியமாகும். சுதந்திரமாக வேலை செய்பவர்கள் தங்கள் படைப்பு சுதந்திரத்தை முழுமையாக பயன்படுத்துவார்கள். மேலும் ஊடகம், விளம்பரம் அல்லது ஃப்ரீலான்ஸ் துறைகளில் தங்கள் கற்பனையால் அங்கீகாரம் பெறுவார்கள். வேலையில் விதிகளை தவிர்த்து வேலை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். எனவே உங்கள் தனித்தன்மையை அடக்க வேண்டாம். அதுவே வெற்றிக்கு திறவுகோல். அத்துடன் சமூக மற்றும் சமுதாயம் தொடர்பான நடவடிக்கைகளில் அதிக நேரம் செலவிட வேண்டாம். சமநிலையை பேணுவது அவசியம். இன்று சில வேலைகளில் தேவையற்ற தடைகள் ஏற்படலாம். மேலும் சில சமயங்களில் ஒரு தவறான நபரால் தோல்வியை சந்திக்க நேரிடலாம். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை கடந்த சில நாட்களாக உங்களுக்கும் உங்களோடு துணைக்கும் இடையிலான காதலுக்கான வாய்ப்புகள் தவறான புரிதல்கள் மற்றும் தடைகளில் சிக்கியிருந்தன. ஆனால் இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதன் மூலம் அனைத்து சந்தேகங்களும் நீங்கி உங்கள் உண்மையான ஆழமான அன்பும் அர்ப்பணிப்பும் வெளிப்படும். உங்கள் துணையை பாராட்ட மறக்காதீர்கள். உங்கள் மனத்தின் உணர்வுகளை காதல் பாணியில் வெளிப்படுத்துவது இன்றைக்கு மிகவும் சுபமாக இருக்கும். காதல் மற்றும் ரொமான்ஸில் புதிதாக ஏதாவது செய்வது சூழலை மேலும் ரொமான்டிக் ஆக்கும். காதல் உறவுகளில் புதிய தொடக்கங்களுக்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் தனியா இருந்தால் விரைவில் ஒரு புதிய உறவு உங்கள் வாழ்க்கையில நுழையலாம். அதே நேரத்தில் உடன் பிறந்தவர்கள் அல்லது அண்டை வீட்டார்களின் பிரச்சனைகள் உங்களுக்கு சற்று கவலையை தரலாம். ஆனால் தனிப்பட்ட லாபத்தை விட மக்களுக்கு உதவுவதிலும் சேவையிலும் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இந்த நேரம் நீங்கள் வேலைக்கும் குடும்பத்துக்கும் இடையில் சமநிலையை உருவாக்க வேண்டிய நேரம். இதனால் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் இணக்கமாகவும் நேர்மறையாகவும் மாறும். இன்றைய நாள் உங்களுக்கு காதல் மற்றும் தொழில் ரீதியாக இரண்டு முனைகளிலும் முக்கியமானதாக இருக்கும். காதலில் கோபம் உறவுகளை சிக்கலாக்கலாம். எனவே பொறுமையை கடைபிடிக்கவும். உங்கள் துணை விரைவில் உங்களிடம் திரும்பி வருவார். தொழிலை பொறுத்தவரை உங்கள் அந்த நிர்வாகத் திறன்கள் சகாக்கள் மற்றும் அதிகாரிகள் இருவராலும் பாராட்டப்படுகின்றன. இதனால் உங்கள் மதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடின உழைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் தொடர்ந்து வேலை செய்யுங்கள். ஏனெனில் வெகுமதிகளும் வெற்றியும் விரைவில் உங்கள் கால்களை தோடும். மார்க்கெட்டிங் மற்றும் வியாபாரத்துடன் தொடர்புடையவர்களுக்கு இன்று புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்துக்கான வழிகளும் திறக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் காரணமாக உங்களுக்கு மரியாதையும் பாராட்டும் கிடைக்கும். மேலும் உங்கள் தனிப்பட்ட திறமைகள் சகாக்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு இடையில் உங்கள் அடையாளம் மற்றும் கவர்ச்சியை அதிகரிக்கும்.
அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக உள்ளது. ஆனால் கடின உழைப்பை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். தேர்வு அல்லது போட்டிக்கு இன்னைக்கு சாதகமான நாள் இல்ல. ஆனால் நீங்கள் தேர்வில் இருந்தால் எதிர்மறை எண்ணங்களுக்கு உங்கள் மனதில் இடமளிக்க வேண்டாம். உங்கள் வலிமையும் நேர்மறையும் எந்த ஒரு சவாலையும் சமாளிக்க முடியும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். குறிப்பாக பணம் கடன் கொடுப்பதில். ஏனெனில் ஏமாற்றும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது டீல்கள் இன்றைக்கு லாபகரமானதாக நிரூபிக்கப்படலாம். எனவே வாய்ப்புகளில் கவனம் செலுத்தி புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். இன்றைய நாள் உங்கள் கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் அனைத்து வேலைகளையும் முறையாக முடிக்கும் நாளாக இருக்கும். கூட்டுப்பணி செய்யும் வேலைகளில் வெளிப்படைத்தன்மையை பேணுவது அவசியம். அதே சமயம் நிதி விஷயங்களில் முன்னேற்றம் காணப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அலுவலகத்தின் சூழல் சாதாரணமாக இருக்கும். ஆனால் சேகரிக்கப்பட்ட சொத்து அல்லது குடும்ப விஷயங்களில் சில முரண்பாடுகள் அல்லது தொல்லைகள் ஏற்படலாம். சட்ட விவகாரங்கள் சிக்கலாக இருக்கும். பணியிடத்திலும் சவால்கள் வரலாம். தேவைக்கேற்ப பணம் கிடைக்கும். ஆனால் புதியவர்களுடன் தேவையற்ற தொடர்பு மற்றும் பழக்க வழக்கங்களை தவிர்க்கவும். நண்பகலில் வருமானம் மேம்படும் மற்றும் வேலைகள் சரியான நேரத்தில் முடிக்கப்படும். ஆனால் மாலையில் கூடுதல் எச்சரிக்கை தேவைப்படும். அத்துடன் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான அமைப்பு சற்று பலவீனமாக இருக்கலாம். எனவே லேசான மற்றும் சமச்சீரான உணவை பின்பற்றுங்கள். இன்று முதல் புதிய உடற்பயிற்சி அல்லது வாழ்க்கை முறை மாற்றங்களை தொடங்குவது பலனளிக்கும். இதனால் இதயம் மற்றும் மனம் இரண்டிற்கும் லேசான உணர்வும் மன அழுத்தத்தில் குறைவும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரியனின் தாக்கம் வலுவாக இருக்கும். எனவே காலையில் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் அல்லது புதிய திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். அதே சமயம் தனுசு ராசியில் உள்ள சந்திரனின் தாக்கம் உங்கள் அணுகுமுறையை நேர்மறையாக வைத்திருக்கும் மற்றும் எதிர்கால திட்டங்களை வடிவமைக்க உதவும். இன்றைய நாள் வியூகமும் மற்றும் சிந்தித்து செயல்படுவதற்கு மிகவும் பொருத்தமானது. முதலில் அபிஜித் முகூர்த்தம் மற்றும் அமிர்த காலத்தை பயன்படுத்தி முக்கியமான முடிவுகள், சந்திப்புகள், முதலீடுகள் அல்லது புதிய பணிகளை தொடங்குங்கள். ஏனெனில் இந்த நேரம் மனத்தெளிவு மற்றும் வெற்றியை தரும். திருதிய திதி மற்றும் திருதியோகத்தின் ஆற்றல் காலை முதல் நண்பகல் வரை அறிவு, கற்றல் மற்றும் நிதி திட்டமிடல் வேலைகளில் உதவும். எனவே பட்ஜெட், முதலீடுகள் அல்லது வரி தொடர்பான வேலைகளை ஒழுங்கமைப்பது பயனுள்ளதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தலைமைத்துவத்தின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். எனவே குடும்பம் அல்லது பணியிட நபர்களுடன் பேச்சுவார்த்தையை மென்மையாகவும் பொறுமையுடனும் செய்யுங்கள். இது உறவுகளை வலுப்படுத்துகின்றது மற்றும் எதிர்காலத்தில் ஒத்துழைப்பை அதிகரிக்கிறது. சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் சுய வளர்ச்சி மற்றும் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். எனவே தியானம், பிரார்த்தனை, சூரியனுக்கு அர்க்கியம் அல்லது சுயமரியாதையை அதிகரிக்கும் நடவடிக்கைகள் செய்வது சுபமாக இருக்கும். இருப்பினும் ராகு காலம் மாலை 4:15 முதல் 5:36 வரை எந்த ஒரு சுப காரியங்கள், பணம் தொடர்பான முடிவுகள், பயணம் அல்லது முக்கியமான பேச்சுவார்த்தைகளிலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அத்துடன் நண்பகலுக்கு பிறகு சூலம் யோகத்தின் தாக்கத்தால் உணர்ச்சி பூர்வமான நிலையற்ற தன்மை மற்றும் எரிச்சல் ஏற்படலாம். எனவே சண்டைகள், விவாதங்கள் அல்லது கோபமான வேலைகளை தவிர்க்கவும். ஏனெனில் இதனால் இழப்பு மற்றும் தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். இன்றைய நாள் உங்கள் நிதி மற்றும் வணிக திட்டங்களுக்கு புதிய திசையை கொடுக்க உதவலாம். ஏனெனில் சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் முதலீடு, புதிய வாய்ப்புகள் மற்றும் பணப்புழக்கத்தில் வேகம் கூடும். காலை முதல் நண்பகல் வரை திருதி யோகத்தின் தாக்கம் உங்கள் மன சமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்தும். எனவே இந்த நேரத்தில் பட்ஜெட், செலவுகள் மற்றும் முதலீட்டு வியூகம் குறித்து கவனம் செலுத்துவது பலனளிக்கும். இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இயந்திரங்கள், மின்னணுவியல் அல்லது வாகனம் போன்ற பழுதுபார்க்கும் வேலைகளில் ஆபத்து அதிகரிக்கலாம். எனவே இவற்றை தவிர்ப்பது நல்லது. அத்துடன் வர்ஜிய காலம் மற்றும் குளிகை யமகண்டத்தின் போது முக்கியமான ஒப்பந்தம், ஆவணத்தில் கையெழுத்திடுவது அல்லது புதிய வேலையை தொடங்குவது கூடாது. ஏனெனில் இந்த நேரத்தில் தடை, தாமதம் மற்றும் தவறான திசையில ஆற்றல் செலவழிக்கப்பட வாய்ப்புள்ளது. மொத்தத்துல நாள் நேர்மறையானது. ஆனால் நேரத்தை புரிந்து கொள்வதும், மன அமைதியும் உங்கள் முயற்சிகளை வெற்றிகரமாகவும் அமைதியாகவும் மாற்றும். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இன்று பணம் தொடர்பான விஷயங்கள் அவசரப்படும் போக்கு அதிகரிக்கலாம். ஆனால் ஒழுக்கம் மற்றும் பொறுமையை பேணுவது மிகவும் அவசியம். நீங்கள் கடன் அல்லது பொறுப்புகளை தீர்க்க திட்டமிட்டால் மாலை வரை சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். ஏனெனில் வாணிசை கரணம் மற்றும் வணிக சிந்தனை பரிவர்த்தனைகளில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். ராகு காலம் 4:15 முதல் 5:36 வரை உள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு ஆன்லைன் கட்டணம், புதிய முதலீடு, நிதி மாற்றம் அல்லது முக்கியமான பொருளாதார வாக்குறுதியையும் முழுமையாக தவிர்க்கவும். இன்று சந்திரனின் நிலை வர்த்தகர்கள், கமிஷன் அடிப்படையிலான தொழில் வல்லுநர்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் உடன் தொடர்புடையவர்களுக்கு சிறப்பாக பலனளிக்கும். எனவே பழைய வாடிக்கையாளர்களை தொடர்பு கொள்வது அல்லது நிலுவையில் உள்ள பணத்தை வசூலிப்பது சரியான நேரம். வேலை செய்யும் நபர்களுக்கு காலை நேரம் சீனியர்களுடன் நிதி அல்லது தொழில் வளர்ச்சியை பற்றி பேசுவதற்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மொத்தத்துல நாள் பொருளாதார முன்னேற்றத்துக்கு நேர்மறையானது. நீங்கள் அபாயத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். நேரத்தை விவேகத்துடன் பயன்படுத்த வேண்டும் மற்றும் நண்பகலுக்கு பிறகு தொடங்கும் நிச்சயமற்ற ஆற்றலின் தாக்கத்தில் எந்த திடீர் முடிவையும் எடுக்கக்கூடாது.